எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆயுத பூஜை. இன்றைக்கி வண்டி எல்லாம் கழுவி ஆகுது.
ஆயுத பூஜைக்கு வண்டி கிளீனாக கழுவி ஆகணும்.
வண்டி மட்டும் தான் கழுவணுமா?
வீடு துடைக்கணும்.
காலைல எழுந்து கோலம் போட விடாத கோலம் போட்டு கூட வண்டி கழுவி இருக்கலாம். வெடி வெடி எழுந்து வண்டி கழுவி உக்காந்துக்கிற தண்ணி நின்றுன்ட்டு.
கோலம் போட்டு வண்டி வேணும், அடிச்சு போய் பூரா.
சரி, நல்லா வாசப்படியில் நல்லா கழுவி தள்ளு. நான் காலைல எழுந்து தண்ணி தெளிச்சு விட்டேன். வீடு துடைக்கணும், அரிகால் துடைக்கணும், அந்த அடுப்பு எல்லாமே துடைக்கணும். நீ செய்றியா? இல்லை அப்படியே அரிகால் காதை மட்டும் துடைச்சி விட்ருமா? நான் அடுப்பு மட்டும் துடைச்சிட்றேன். ஃபேன்லாம் துடைக்கிறியா? ஃபேன்லாம் துடைக்கிறியா?
ஃபேன் துடைக்கணுமா?
எல்லாமே துடைச்சி ஆகணும். இந்த மம்முட்டி, படி எல்லாத்தையும் துடைச்சி ஆகணும். அதான் கழுவி விடு நல்லா. அதனால் தள்ளி தள்ளி தரிச்சு வேஸ்ட்டாக அழுக்கு அப்படி அப்படியே பிடிச்சி நிற்குது. அதுதான் கழுவி தள்ளு வாசப்படியை கொஞ்சம். காலையில் எழுந்து தண்ணி தெளிச்சுதான், தெளிச்சாலும் கழுவி தள்ளினா தான் நல்லாயிருக்கும். ஷாம்பு போட்டு நல்லா கழுவுற வண்டியை.
ஷாம்பு போட்டு
ஆயுத பூஜைக்கு ஷாம்பு போட்டு தான் கழுவணுமா? தண்ணி வர தண்ணி நில்ற வரையிலும் கழுவு பழகுது வண்டியா. அடுப்பு துடைக்கணும். ஜன்னல் ஒரு ஜன்னல் மட்டும் தான் துடைச்சாகணும். ஒரு மூணு ஜன்னல் அப்படியே அசிங்கமாகுது. காக்கா கொத்தி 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 கர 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 கரையாக ஆக்கி வச்சு ஜன்னல்லாம் ரொம்ப அப்படியே விட்டுருவா. நான் அப்பப்போ துடைச்சிடுவேன். நீ சமைக்கிறேன்ட்டு அப்படியே ஜன்னல்லாம் அடிச்சு விட்டுட்டேன்.
உடம்பு சரியில்லாத இருக்கோ, துடைக்க முடியறதுக்கு டைம் இல்லை. ஆகட்டும்.
இந்த சிலாப்பு, ரெண்டு சிலாப்பு துடைச்சிட்டேன். இந்த சிலாப்பு கீழெல்லாம் துடைச்சிட்டேன்.
சரி.
ஒரே ஒரு சிலாப்பு தான் துடைக்கணும். யானைலாம் கழுவல, பொங்கலுக்கு கழுவிக்கலாம். என்னால் முடியாது. சும்மா அந்த எண்ணெய் கறை மட்டும் நான் துடைச்சி எடுக்கலான்னு துடைச்சிட்டு, இந்த இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் கறை படிஞ்சிக்குது. துடைச்சிட்டு அடுப்பு துடைச்சிட்டு டீ போடலான்னு பார்க்குறேன். டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வீடு வாசல்லாம் துடைக்கணும், குளிக்கணும். இவ்வளோ பிடிச்சிது பாரு. ஒரு கண்ணாடி துடைச்சிட்டேன் முன் பக்கம். பின் பக்கம் போய் பின்னாடி துடைக்கிறதுக்கு ஏணி போட்டு தான் வச்சு துடைக்கணும். அதனால வந்து இப்போ இது முன்னாடி மட்டும் துடைச்சி.
சரி.
அரிகால் கதவு நல்லா ஷாம்பு போட்டு தீத்து தீத்து.
அழுக்கு இருக்குன்னா.
ஷாம்பு போட்டு துடைச்சிட்டு அப்புறமேட்டு தண்ணி போட்டு துடைக்கிறதா?
துணி நனைச்சு வச்சு துடைச்சாலே விட்டுரும்.
ஊறிடாது கதவு?
அது எப்படி ஷாம்பு போட்டு ஊறி போகுதுங்க.
சரி, அந்த இதை பிச்சிரு. நீ கட்டணும் நல்லா தோரணம். அப்பெல்லாம் கழுத்து அருமையாக வைப்பேன் ஒரு வாரத்துக்கு முன்னே சூப்பராக. அது என்னால் கழுவ முடியாது எதையும். சும்மா அப்படியே பொங்கலுக்கு முடியுதா பார்ப்போம். பொங்கலுக்கு கிடையாது உடம்புலாம் சரியாயிடும் சுத்தமாக ஓரளவுக்கு. அப்போ எல்லாத்தையும் கழுவிக்கலாம். இப்போ கொஞ்சமாக அப்போ அந்த அரிகாலுக்கு ஃபேனு அதை மட்டும் துடைச்சிட்டு நம்ம ஏனம் பண்ண சும்மா அந்த அரி சூடு ஏற்றணுமா?
தந்தா ரைட்டு.
மாலை கட்டியா?
அலசணும் அப்படியே.
சரி தொட, நான் போய் குளிச்சுட்டு வரேன். குளிச்சுட்டு வந்து கோலம் போடணும், டீ போடணும்.
ம்
மணி ஆயிடுத்து. மணியா அண்ணா 7 இருக்குமா, 6:30 இருக்குமா?
ம் இருக்கும். 7 6 அந்த மாதிரி இருக்கும்.
சரி, நீ எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி ரெடி பண்ணி வைய.
ம்
நான் போய் குளிச்சுட்டு வரேன். குளிச்சுட்டு வந்து கோலத்தை போடுவோம்.
ம்
வீடு துடைக்கணும்.
இந்த பொட்டில் எடுத்துட்டு இல்லை அந்த பொட்டை எடுத்துட்டு தானே ஆகணும்.
இதெல்லாம் வெளியெல்லாம் கழுவி வச்சியா, வீட்டை மட்டும் தான் துடைக்கணும். ஆ ஆமாம், கழிச்சிடணும்.
பொட்டை எடுத்துருவா.
பொட்டெல்லாம் மறுபடியும் பொட்டு வைக்கணும். எல்லாத்தையும் கழிச்சிடணும். விற்க வச்சுக்கிற சாமிலாம் அதெல்லாம் இன்றைக்கி இந்த வருஷம் துடைக்க முடியாது. போன வருஷம்லாம் நல்லா தொடச்சி வச்சேன். இந்த வருஷம்லாம் அதெல்லாம் முடியாது, என்னால் எடுக்க முடியாது எதையுமே. பூரா பளிச்சுன்னு துடைச்சிட்டுப்பா. உனக்கு அவார்டு தான் கொடுக்கணும். நான் துடைச்சா கூட எந்த காலத்துலையும் இது மாதிரி துடைச்சது கிடையாது. அப்படி பல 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 பலன்னு இருக்குது. சூப்பராக அருமையாக துடைச்சாச்சு. இந்த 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 3 கதவையா அதே மாதிரி நல்லா துடைச்சி விட்டுட்டு அப்புறம் தான் வீட்டை துடைக்கணும். நான் வந்து உனக்கு டீ போட்டு தரேண்ணா.
ம்
ஆ சூப்பராக அப்படி பல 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 பலன்னு இருக்குது. சூப்பராக கதவு
போட்டு வைக்கிறியா வண்டிக்கலாம்? ம்
அங்கே கண்ட மாலையை தந்து இங்கே வந்து வண்டிக்கு காய வச்சு வண்டிக்கு சொல்லி வச்சுக்கிறாரு.
சரி போடணும்.
அது அப்போ தான் அப்போ போடணும்.
நீ வா வா
காஞ்சித்து மாலை இது மூணு பூசை போதுமா வண்டிக்கு?
போகிறோம். பின்னால் ஒரு போட்டு வை. பிரிட்ஜுக்குன்றான் வாஷிங் மிஷினுக்கு பிரிட்ஜுக்கு உள்ளே போ.
வாஷிங் மிஷின்
அப்படியே
சூப்பராக போட்டாச்சு. பூசெல்லாம் போட்டாச்சு. நம்ம இந்த தோரணத்துக்கு பொட்டு வச்சுருவோம். கொஞ்சம் மஞ்சள் வச்சு அது கட்டைக்குள்ளே வச்சிருக்கணும். கட்டைக்குள்ளே வைக்கல.
போட்டு வச்சாச்சு சூப்பராக.
இந்த இதுக்கு இந்த கதவுக்கு வைக்கிறேன்.
இந்த இதில் வை.
இந்த கதவுக்கு பொட்டு வைக்கணும்.
ம்
பூசை போட்டு அப்படியே நிற்கிது.
ம் இந்த வாசல் வச்சிட்டியா?
பொட்டு வைக்கணும்.
போட்டு வச்சிட்டியா?
வச்சிட்டேன்.
அதான்.
ஒரு விளக்குலாம் வச்சுட்டேன் பாரு.
ம் சரி.
தோரணம்லாம் கட்டி மாலையை போடுறாரு. நான் ரெடி பண்ணிக்கினே இருக்கிறேன். சாப்பாடு இருந்துக்கினே இருக்குது. அந்தாண்ட விளக்கு தட்டு எடுத்து வச்சுக்கிறேன். விளக்கினே இருக்கிறேன். பாதி விளக்கிட்டேன், இன்னும் பாதி விளக்கலை. போதும் போதும். மாட்டிச்சா? அவ்வளோதான். இப்போ தான் வாசக்கால் அழகாக இருக்குது.
ம் சரி விஷயா கரெக்டாக இருக்குதா?
இன்னும் ஃபேனுக்கெல்லாம் பொட்டு வைக்கணும். இறங்கி வச்சிரு. ஆ சரி, நான் எல்லாமே பொட்டுலாம் வச்சுட்டேன்.
ம்
எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டேன். சூப்பராக போய் நான் என் வேலையை பார்க்க போகிறேன்.
பூவெல்லாம் வச்சாச்சு சாமிக்கு.
பூலாம் வச்சாவது அப்படியே நூற்றி பண்ண வேண்டியதான் இலையை வச்சு.
ம்
எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
லைட் போடுங்க. விளக்கு கொளுத்து. வத்திப்பெட்டி இல்லை. வண்டிக்கெல்லாம் பூ வச்சாச்சு. இங்கே எதிரிக்கும் அழகாக சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சு.
பாயாசம்.
வடையெல்லாம் நல்லா போட்டாங்க.
ஆமாம், தேங்காய் உடச்சி வை.
சரி, நீ எடுத்துன்னு போ அதை. வெளியே.
தேங்காய் உடச்சி வை.
எடுத்து நான் வைக்கிறேன் போ.
அழகாக வடை, அப்பளம், பாயாசம், பொரியல், அதான் எல்லாமே ரெடி ஆகிடுது. எப்பயுமே பண்ணுற மாதிரி.
சரி, சரி, வா.
சரஸ்வதி பூஜை.
ஆ, அம்மா நான் படைக்கணும், படைச்சு வா.
தேங்காய் வடை.
ஆ, உடச்சிக்கிறேன் போ, வத்திப்பெட்டி எடுத்துன்னு போ.
கொளுத்து. என்ன வண்டிக்கு காட்டிக்கினே வெளியிலேருந்து காட்டிட்டு உள்ளே எடுத்துன்னு போய் படைக்கணும். ம். அப்படியே காட்டு அறிவுகளுக்கு. வத்தி அப்படியே கொளுத்தி சாம்பிராணி பக்கத்துலேயே வச்சிரும் பாரு. சாம்பிராணி காட்டுறாருப்பா. நம்ம பொழைக்க வைக்கிற கடவுள் அவர் தான். செய்யும் தொழிலே தெய்வம். பூசெல்லாம் போட்டு மாலை தான் கிடையாது, சாமந்தி பூ வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் வச்சாச்சு அப்படியே.
எங்கே வைக்க, எங்கே வைக்கவா?
அங்கே அந்த இது அகல் வை, கீழே கீழே அகல் வச்சுக்கிறேன் பாரு, அகல் வை. ஒரு வத்தி வெளியே வை, ஒரு வத்தி உள்ளே எடுத்துன்னு போகணும். சுடுதா? ம், சரி, கீழே வச்சிரு அதை.
ஒழுங்கா விடு, ஆடாத.
திருஷ்டி சுந்தரெலாம் எடுக்கவே இல்லை. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு மூலம் கெடாசே.
என்ன கோலத்துக்கு திஷ்டி சுத்துறியா?
ம்.
ஆ, வண்டி மெரிக்கிறியா? கற்பூரம் எரிஞ்சுதான்.
ம். எனக்கு தெரியல, விட்டுரு கம்முன்னு.
சரி சரி சரி, நீ வண்டியை எடுக்கிறாருப்பா. வண்டியை படிச்சு வண்டியை எலுமிச்சை பழம் மெரிக்குது வண்டி. ம் ம்.
நேராக இருக்குதா பாரு, கரெக்டாக வருதான்னு.
ம், நேராக தாங்க. எனக்கு எப்படி தெரியும்? நம்ம வச்சுதான் எடை எடுத்துட்டுல நீ எப்படி மெரி பார்ப்பான் மெரிதேன்னு.
பழம் தேர்தான் பாரு, கரெக்டாக ஏறுதான் பாரு.
தெரியுது தெரியுது தெரியுது, எனக்கு தெரியுது, உனக்கு தான் தெரியும்ண்ணா. நான் இங்கேருந்து இப்படி எப்படி பார்க்கறது?
கரெக்டாக ஏறுதா கரெக்டாக?
ஆ ஆ, ரெண்டு சக்கரத்துலேயும் போயிடுச்சு. ம், போய் அப்படியே சுற்று வா. அப்படியே ஊந்து நான் வேற படிக்கணும். ஆ,
சரி, ஆ சரிங்க. இப்போ வந்து கட் பண்ண நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் படிக்கணுமா? அவர் படிச்சதில்ல, நான் வேற படிக்கணுங்கிறாரு. சரி, நம்மளும் படிச்சுக்குவோம். சரஸ்வதிக்கு எல்லாரும் நல்ல மாதிரியாக வச்சுட்டோம்.
ஆயுத பூசை.
ஆ, அங்கே தண்ணி நீர் விளைவிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் நான்.
ம், போய் அடுத்த அடுத்த
அங்கேயே நீர் விளைவிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். நீ வா வான்னு கூப்பிட ஓடியாண்டாங்க.
ஆயுத பூசை.
சரஸ்வதியை படைச்சு நோய் நொடியில் வருஷம் முழுவதும் தொழிலை கொடுத்து நம்ம கல்வியை கொடுத்து இதை மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சிறப்பாக வந்து நம்ம பிழைக்கிறதுக்கு கால் கைக்கெல்லாம் நல்லா மாதிரியா நோவு நொடி இல்லாத வைக்கணும். அப்புறம் வந்து நீ தான் வந்து கால் கைக்கு நோவு நொடி இல்லாத வச்சா தான் நம்ம வேலைக்கு போக முடியும். அதெல்லாம் ஒன்றை கும்பிட்டா தான் எல்லாரையும் கும்பிட்ட மாதிரி. எல்லா கடவுளையும் எந்த கடவுளையும் விடுறது கிடையாது. எப்படி உடம்பு சரியில்லாத இருந்தாலும் எல்லாத்தையும் படிச்சிட வேண்டியது தான். நம்ம ஊந்து கும்பிட்டுக்குவோம். சாமி படைக்கிறதெல்லாம் எம்மா உடம்பு சரியில்லாத இருந்தாலும் படிச்சே ஆகணுன்றாரு. சூப்பர்.
இதுதான்.
அவ்வளோதான்.
சாமி படைச்சி சாப்பிட போகிறோம். வடை அப்பளமும் உனக்கு, பொங்க சோறு எனக்கு, பாயாசம் இதெல்லாம் எனக்கு, மீதி வடையும் அப்பளமும் உனக்கு. சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. வீடு வாசல்லாம் எல்லாத்தையும் அவரே கழுவிட்டாரு, துடைச்சிட்டாரு, ஒட்டனை அடிச்சிட்டாரு, எல்லாமே இன்னைக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணிட்டாரு. ஒரு இடம் கூட இல்லாத வீட்டு ஒட்டனை அடிக்கிறது முதற்கொண்டு அரிகள் கதவு கிதவு எல்லாம் துடைச்சிட்டாரு.
சாப்பிட்டு.
வீட்டையும் துடைச்சிட்டாரு. சாப்பாடு ஆக்கின வேலை மட்டும்தான் என் வேலை. அது தட தடன்னு வருது. சாப்பிட போகிறோம் நாங்கள். நீங்களும் எப்படி படைச்சி சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டுங்க, சாப்பிடுங்க. என்ன நாங்கள் சரஸ்வதி பூஜைக்கு சரஸ்வதியை வேண்டி நல்ல மாதிரியாக வைக்கணும் எங்களை. நான் கால் கை நோவு நொடி இல்லாத பிள்ளைங்கள்லாம் நல்ல மாதிரியாக இருக்கணும். எல்லாருக்கும் வேண்டிக்கணும், உலகத்துக்கு எல்லாருக்குமே வேண்டிக்கணும்.
எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்காச்சு.
எல்லாம் நல்லா இருந்தால் தான் நல்லது.
ஆமாம், நீங்கள் படைச்சி எப்படி படைச்சி சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் படையல் பண்ணி சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குதா?
நல்லா தான் இருக்குது.
வடையும் அப்பளமும் எடுத்துக்கலாம். காலையில் தந்தா இருக்குது. காலையில் இட்லி சுட்டோம், சட்னி வச்சா சாப்பிட்டோம். மதியம் ஆயிடுத்து.
ம்.
விரதம் பண்ணி சாப்பிட்றோம். நான் தான் சாப்பிட்டேன் இட்லி, அவர் சாப்பிடல. ஏன்னா நான் மாத்திரை போடணும்ல, அதனால் அவர் விரதம்.
யார் பிள்ளைங்களும் அவங்க வீட்டில் படிப்பாங்க.
ஆமாம், அவங்க வீட்டில் அவங்க வீடு வாசல் சுத்தம் பண்ணி சரஸ்வதியை அவங்கள மனசார வேண்டின்னு படித்தா தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும்.
யாரும் கிடையாது. நம்ம படிச்சு அவங்க படிக்கிறாங்க.
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. அடுத்த வீடியோவில் சாமி படைக்கிற வீடியோவில் தான் சந்திக்கலாம்.
ஸ்ரீ யாசி கிரேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.
டாடா பாய்.